அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மனிதனின் அன்றாட செயல்பாடுகளில் அத்தியாவசியமானது, தவிர்க்க முடியாததான் உணவு என்பது. உணவு இல்லாமல் மனிதனால் வாழ முடியாது. இந்த உணவை பொறுத்தளவில் இஸ்லாம் நாம் உண்கிற உணவு நல்லதாக இருக்க வேண்டும் என்று சொல்கிறது, ஹலாலானதாக இருக்க வேண்டும் என்று சொல்கிறது. ஹலால் என்றால் அல்லாஹ்வால் அனுமதிக்கப்பட்ட உணவாக இருக்க வேண்டும், தடை செய்யப்பட்ட உணவாக இருக்கக்கூடாது, தடை செய்யப்பட்ட வழிகளூடாக பெறப்பட்ட உணவாகவும் இருக்கக்கூடாது. சூரா பக்ராவினுடைய 168ஆம் வசனத்தில் அல்லாஹு தாலா, யா ஐயுஹன் நாஸ், மனிதர்களே, குலு மிம்மா ஃபில் அர்லி ஹலாலன் தையிபா, பூமியில் நல்லதாக இருக்கக்கூடிய ஹலாலாக இருக்கக்கூடிய விஷய பொருட்களை நீங்கள் உண்ணுங்கள். வலா தத்தபியு ஹுத்துவாத்தி ஷைத்தான், ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை நீங்கள் பின்பற்றி விடாதீர்கள். இன்னஹு லக்கும் அதுவு முபீன், அவன் உங்களுக்கு தெளிவான எதிரியாவான் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். இந்த வசனத்தில் உண்கிற உணவு ஹலாலாக இருக்க வேண்டும், நல்லதாக இருக்க வேண்டும். ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை நாங்கள் பின்பற்றக்கூடாது. ஹராமான உணவுகளை உண்பதும் ஹராமான முறைகளில் பெறப்பட்ட உணவுகளை உண்பதும் ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றக்கூடிய ஒரு போக்கு என்பதை இந்த வசனம் எங்களுக்கு உணர்த்துகிறது. சூரா பக்ராவினுடைய 172ஆம் வசனத்தில், யா அய்யுஹல்லதீன ஆமனு, விசுவாசிகளே, குலு மின் தையிபாத்தி மா ரஸக்னாக்கும், உங்களுக்கு நாங்கள் வழங்கியிருப்பவற்றில் நல்லதை நீங்கள் சாப்பிடுங்கள். வஷ்குரு லில்லா இன் குன்தும் இய்யாஹு தஅபுதூன், அல்லாஹ் ஒருவனை மாத்திரம் நீங்கள் வணங்குகிறவராக இருந்தால் அவனுக்கு நன்றி செலுத்துங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். இந்த வசனத்திலும் நல்லதை சாப்பிட வேண்டும் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். நாம் சாப்பிடுகிற உணவு நல்ல உணவாக இருக்க வேண்டும். மனிதனுடைய அறிவுக்கோ ஆரோக்கியத்துக்கோ பாதிப்பை உண்டு பண்ணக்கூடிய பொருட்களை இஸ்லாம் தடை செய்திருக்கிறது. எனவே நல்லதை சாப்பிட வேண்டும், ஹலாலை சாப்பிட வேண்டும். ஹலால் என்று சொல்கிற போது உதாரணமாக பன்றி இறைச்சி, ஒருவர் கஷ்டப்பட்டு சம்பாதித்து நல்ல ஹலாலான முறையிலே சம்பாதித்த பணத்தால் பன்றி இறைச்சி வாங்கி சாப்பிடுகிறார், இது ஹராமானது. இன்னொருவர் களவெடுத்த காசியில் அல்லது அடுத்தவனிடமிருந்து அயோக்கியத்தனமாக பறித்த ஒரு பணத்தில் அல்லது அடுத்தவரிடத்திலிருந்து அதாவது கொள்ளையடித்த பணத்திலிருந்து அல்லது அடுத்தவனுடைய ஏமாற்றி பெற்ற பணத்திலிருந்து சோறு வாங்கி சாப்பிடுகிறார். சோறு என்பது ஹலாலான உணவாக இருந்தாலும் அதை வாங்குவதற்கு அவர் கொடுத்த பணம் ஹராமான முறையிலே பெறப்பட்டதாக இருந்தால் அந்த உணவும் அவருக்கு ஹராமாகிறது.
இந்த அடிப்படையிலே ஒரு முஸ்லிமை பொறுத்தளவில் அவன் உண்கிற உணவை ஹலாலாக ஆக்கிக்கொள்ள வேண்டும் என்கிற விஷயத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். ஒரு மனிதன் தனது கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய மனைவிக்கு, தன் பெற்றெடுத்த பிள்ளைகளுக்கு ஹராமான உணவை, ஹராமான உடையை கொடுப்பதை விட பெரிய துரோகம் வேறொன்றும் கிடையாது. ஒவ்வொரு தந்தையும் தன் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய மனைவி மக்களுக்கு ஹலாலான உணவை கொடுக்க வேண்டும் என்பதிலே கூடுதல் அக்கறை செலுத்த வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது தொடர்பிலே ஒரு ஹதீஸை கூறுகிற போது சொன்னார்கள், இன்னல்லாஹ தையிபுன், அல்லாஹு தாலா பரிசுத்தமானவன், லா யக்பலு இல்லா தையிபா, அவன் பரிசுத்தமானதை தான் ஏற்றுக்கொள்வான். வ இன்னல்லாஹ அமரல் முஃமினீன பிமா அமர பிஹில் முர்சலீன், மூமின்களுக்கு அல்லாஹ் என்ன கட்டளை, அதாவது இறை தூதர்களுக்கு அல்லாஹ் என்ன கட்டளை இட்டானோ அதே கட்டளையைத்தான் அல்லாஹு தாலா மூமின்களுக்கு இட்டிருக்கிறான். அது என்ன கட்டளை என்றால், அல்லாஹு தாலா இறை தூதர்களை பார்த்து சொல்கிறான், யா அய்யுஹர் ருசுல், இறை தூதர்களே, குலு மினத் தையிபாத்தி வ அமலு சாலிஹா, நல்லவற்றை சாப்பிடுங்கள், நல்லமல் செய்யுங்கள். நாம் செய்யக்கூடிய அமலும் உண்ணக்கூடிய உணவும் தொடர்புடையது. நாம் ஹராமான உணவுகளை உண்டுவிட்டு அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தால் அந்த பிரார்த்தனை அங்கீகரிக்கப்பட மாட்டாது. எனவே எங்களுடைய அமல் நல்லதாக இருக்க வேண்டும் என்றால் எங்களுடைய உணவும் நல்லதாக இருக்க வேண்டும். இன்னி பிமா தஅமலூன அலீம், நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்பதை நான் அறிந்திருக்கிறேன் என்று அல்லாஹு தாலா அதாவது இறை தூதர்களை பார்த்து சூரா அல் மூமின் 23ஆம் அத்தியாயத்தின் 51வது வசனத்தில் சொல்கிறான். இதே கட்டளையை அல்லாஹு தாலா நபி மூமின்களுக்கு சொல்கிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, விசுவாசிகளே, குலு மின் தையிபாத்தி மா ரஸக்னாக்கும், உங்களுக்கு நாங்கள் வழங்கியிருப்பவற்றில் நல்லவற்றை நீங்கள் சாப்பிடுங்கள் என்று சூரா பக்ராவினுடைய நாம் ஏற்கனவே ஓதிய 172ஆம் வசனத்தில் அல்லாஹு தாலா சொல்கிறான். இந்த ரெண்டு வசனங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி காட்டிவிட்டு சொன்னார்கள். ஒரு மனிதனை பற்றி சொன்னார்கள். நீண்ட பயணம் செய்கிறார், தலையெல்லாம் புழுதி படிந்து போன நிலையில் இருக்கிறார். எமுந்து எதைஹில சமா, வானத்தை நோக்கி தனது ரெண்டு கையையும் உயர்த்தி கேட்கிறார், யா ரப் யா ரப் என்று அல்லாஹ்வை பிரார்த்திக்கிறார். பயணத்தில் இருக்கிறார், கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிறார். இவருடைய பிரார்த்தனைக்கு அல்லாஹ் அதிகம் பதிலளிக்க வேண்டும். ஆனால் வ மத்அமுஹு ஹராம், அவர் உண்கிற உணவு ஹராமானது. வ மஷ்ரபுஹு ஹராம், அவர் குடிக்கிற பானம் ஹராமானது. வ மல்பசுஹு ஹராம், அவர் அணிந்திருக்கக்கூடிய ஆடை ஹராமானது. வ குதிய பில் ஹராம், அவர் ஹராத்திலே தான் மூழ்கி போயிருக்கிறார். அன்னா யுஸ்தஜாபு லஹு, அவருக்கு எப்படி பதிலளிக்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள். ஹராமான உணவை உண்டவர் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தால் அவனுக்கு பதிலளிக்கப்பட மாட்டாது என்று இந்த ஹதீஸ் சொல்கிறது. இது சஹீஹ் முஸ்லிமிலே பதிவாயிருக்கக்கூடிய ஹதீஸ். எனவே ஒவ்வொரு முஸ்லீமும் தான் உண்ணக்கூடிய உணவு ஹலாலா என்பதை பார்க்க வேண்டும். ஹலால் என்பது நாம் இருக்கக்கூடிய நாடுகள் இருக்கக்கூடிய ஜம்மியத்துல் உலமாவினுடைய சீலை மட்டும் வைத்து பார்க்கப்படுவது கிடையாது. ஹலால் சீலடிக்கப்பட்ட பொருளை ஏமாற்றிய காசில் வாங்கினால் அல்லது அந்த பொருளை திருடி தின்றால் வட்டியிலே அதை பெற்று தின்றால் ஹலால் சீல் இருந்தாலும் அதுவும் ஹராமாகும் என்கிற அடிப்படையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நாம் ஹலாலான முறையிலே சம்பாதித்து, ஆகமான வழியிலே சம்பாதித்து அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்பட்ட உணவுகளில் நல்லவற்றை உண்ண வேண்டும் என்பது இஸ்லாம் எங்களுக்கு சொல்லியிருக்கக்கூடிய அடிப்படையான மார்க்க கடமை என்பதை புரிந்து செயல்பட முன்வருவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இதற்கு நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தவ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.